సత్య ధర్మ దర్శనం ప్రేక్షకులకి స్వాగతం శ్రీ మందు కొలువైన శ్రీ లలిత పసిడి పాదాలకి దే నీరాజనం పరమేశ్వరుని పుణ్య పుణ్యభాగ్యాల రాసి ఆ సింహ మధ్యకి దే నీరాజనం బంగారు హారాల సింగరొలకించు అంబికా హృదయకు నీరాజనం श्री गौरी श्रीमाता श्रीमहाराज्ञी सिंहासनेश्वरि किराजनम् கல்பருவை மம்மு காப்பரமு கனகம்பு காசு நீராஜனம் பாசாக்குச பணாபரிக்கி பரம பாவனமன நீராஜனம் ஆசித்துல பாலிச்சி அபயம்பு நொசேட்டி கிதே நீராஜனம் சிம்ஹவாஹிக்குதே நீராஜ NAM <laughs> காந்தி காரணோ கலகி மெடலோ மெரிசே கல்யாண சூத்திரமுனக்கு நிராஜனம் காத்தலரி பசுப்பு குங்குமலு காப்பாடு காத்தயனிக்கு நித்திய நீராஜனம் கிரசாகர்தனயரு சகுமா தி சீ மஹால்கி நிராஜனம் கனக மஹால்கிதே நீராஜன ிச்சுதேவிதரான கோோட்டி நிராஜன கலுவரே குலவன் கண்ணுல மாதிரிவரிக்கு நிராஜனம் ஜகதேக்கி தீன ஜன பாந்தவி கனகது மூராஜனம் முதவாரமோ மோமுன முச்சக லரிஞ்ச கஸ்தூரி குங்கிதே நீராஜனம்